ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஆத்மத்தோழி JAYAM ASTRO TAROT பேசுகிறேன். ஆத்மத்தோழர்கள் அனைவரையும் இந்த பதிவிற்குள் வருக வருக என வரவேற்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம எந்த மாதிரி ஒரு பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, மற்றவர்களினால் நாம் விரும்பப்படுவது ஏன்? ஓகே, இப்போ உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாருக்குமே உங்களை பிடிக்கும். எந்த குணம் அவர்களை ஈர்த்தது அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான நம்ம ரீடிங்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, உங்களை வந்து அவங்களுக்குன்னு மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமான பதிவு தான். உங்களை வந்து எல்லாருக்குமே பிடிக்குது. உங்களை சுற்றி உள்ளவங்க இல்லை உங்கள் ரிலேஷன் எல்லாருக்குமே, உங்கள் உறவுகள் அனைவருக்குமே, உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களோட ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ் எல்லாருக்குமே உங்களை பிடிக்கும். எதனால், எந்த ஒரு குணம், உங்களின் ஒரு குணம் அவர்களை ஈர்த்தது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இது ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். ஓகே, உங்களுக்கு பொருத்தமான வேர்ட்ஸ்க்கு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு உங்ககிட்ட இருக்கிற ஒரு அழகு, ஓகே, அடுத்து வந்து ஒரு குட் பர்சன் நீங்கள். ஓகே, அழகு, அறிவு அத்தனையும் நிறைந்த ஒரு பர்சனாக அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்தா அது சக்ஸஸாக நீங்கள் அதை நடத்தி காட்டிடுவீங்க அப்படின்ற ஒரு உங்கள் மேல் வந்து ஒரு எண்ணம். ஓகே, ஃபைனான்ஷியலாகவே, அதாவது ஃபைனான்ஷியல் மேட்டர்லேயும் சரி உங்களை நம்பலாம். ஓகே, ஸோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து மற்றவங்களோட நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you angels, thank you, thank you universe, thank you, thank you. உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் எந்த மாதிரி ஹெட்டிங்கில் வேணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Okay, wheel of fortune. Okay, ஒரு எதையுமே அது முடிஞ்சு போன விஷயம் அப்படின்னு நினைக்காம அதை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணி என்னால் முடியும், உங்கள் எல்லாருனாலையும் முடியலன்னா கூட விட்டுருங்க, அதை வந்து நான் கரெக்டாக வந்து முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த விஷயத்தை வந்து செஞ்சு காட்டிடுவீங்க. ஓகே, ஸோ ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் உங்களோட லைஃப்பில் வந்து இருக்கும். அந்த குணம் மற்றவங்களுக்கு பிடிக்கும். பரவாயில்ல, நம்மெல்லாம் வந்து முடியாதுன்னு சொன்ன விஷயத்த இவங்க வந்து முடிச்சு காட்டிட்டாங்களே, அப்போ வந்து இவ்வளோ திறமையானவராக இவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே வந்து ஒரு நம்பிக்கை வரும் அவங்களுக்கு. ஓகே, அதனாலையும் உங்களை வந்து பிடிக்கும் எல்லாருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஏதோ ஒரு வண்டி மற்றவர்களுக்கு பிடிக்கும். அது உங்களோட ஃபேவரட் பைக்காக இருக்கலாம், ஓகே, இல்லை ஸ்கூட்டியாக இருக்கலாம், இல்லை காராக இருக்கலாம், ஓகே, லக்ஸூரியஸ் காராக இருக்கலாம். ஏதோ உங்ககிட்ட இருக்கிற வெஹிக்கிள் ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்குது. அது ராசியானதாக கூட நீங்கள் வச்சுருக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின காராக இருக்கலாம், இல்லை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின பைக்காக இருக்கலாம். ஸோ அது வந்து சில நினைவுகளை அவங்களுக்கும் கொடுக்கலாம். ஓகே, ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு ப்ராஜெக்டை உங்ககிட்ட கொடுத்தா அதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணி முடிச்சிருவீங்க அப்படின்ற தைரியம். ஓகே, உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தாங்கன்னா அதை வந்து நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவீங்க அப்படின்றது வந்தனால அந்த எண்ணம் வந்து மற்றவங்களுக்கு உங்கள் மேலே இருக்குது. அது மாதிரி கடவுளோட பரிபூரண ஒரு அனுகிரகம் உங்ககிட்ட இருக்குன்னு மற்றவங்க நினைக்கிறாங்க. ஓகே, அதாவது சில பேரை பார்த்தோன்னே பிடிக்கும் இல்லையா, அது மாதிரி உங்களை பார்த்த உடனே அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அப்போ வந்து ஒரு முக வசீகரம் உங்ககிட்ட இருக்கும். ஓகே, அது நீங்கள் கலர் கம்மியாக இருக்கலாம், கலர் அதிகமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். உங்களோட பாடி கலர் அண்ட் அதோட நேச்சர் வேறு மாதிரி இருந்தாலும் உங்களோட மனது ரொம்ப அழகான மனது, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற அந்த எண்ணம். ஓகே, அந்த ஒரு விஷயத்தினால கூட மற்றவங்க உங்கள் மேலே வந்து அட்ராக்ட் ஆகலாம். ஓகே, அதனால் கூட உங்களை வந்து பிடிச்சிருக்கலாம் அவங்களுக்கு. வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் வந்து வேலைன்னு உங்களுக்கு ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை முடிச்சுட்டு தான் மற்ற வேலை. அந்த அளவுக்கு அட்டென்ஷன் கொடுத்து அந்த வேலையை வந்து சின்சியராக நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த குணம் வந்து உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்ட கொடுத்தா அந்த ஒர்க்கை உடனே கரெக்டாக முடிச்சு கொடுத்துருவாங்க, அவங்க வேலையெல்லாம் கரெக்டாக செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றி எல்லாருமே வந்து புகழ்ந்து தான் சொல்லுவாங்க. ஓகே, உங்களோட வந்து பர்சனல் பவர் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து. ஓகே, எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசிட்டிவாக யோசிப்பீங்க. வந்தால் வரட்டும், பார்த்துக்கலாம், அதை ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே அஞ்ச மாட்டீங்க. ஓகே, ஏதாவது ஒரு விசேஷம் இல்லை ஏதாவது ஒரு பார்ட்டி ஆஃபீஸ்லேயா இருக்கட்டும், அது வந்து நீங்கள் வேலை செய்கிற பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் உங்கள் வீட்லேயே கூட இருக்கட்டுமே, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வந்துட்டால் அதை நீங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக நல்லா செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஓகே, உங்கள் பர்சனல் லைஃப்லேயும் சரி, கரியர் லைஃப்லேயும் சரி, அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து நீங்கள் வந்து இல்லை ஒரு பூஜையாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதை வந்து ஆத்மார்த்தமாக செய்வீங்க. ஓகே, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி அந்த ஃபங்க்ஷனை வந்து எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு வேலை செய்வீங்க. ஸோ அந்த குணம் வந்து மற்றவங்களை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து ஒரு ப்ரில்லியன்ட், ஓகே, ஒரு ப்ரில்லியன்ட் சோல், அது வந்து மற்றவங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் ரொம்ப டிஃபிகல்ட், எல்லாரும் ரொம்ப வந்து டல்லாக இருக்கும்போது ஒரு ஜாலியான ஒரு ஜோக் சொல்லி எல்லாரையும் சிரிக்க வச்சு அவங்கள வந்து கொஞ்சம், அதாவது என்ன சொல்கிறது, உற்சாகப்படுத்துவீங்க. ஓகே, இப்போ ஒரு அன்மேரிடு உமனாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு டைவர்ஸ் ஆன ஒரு பெண்மணி கூட உங்கள் கூட வேலை செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க ரொம்ப ஒரு ஏதோ ரொம்ப கஷ்டத்தில், மன கஷ்டத்தில் ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்க ரொம்ப டல்லாக இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்கள வந்து சிரிக்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் நீங்கள் செய்வீங்க. ஓகே, ஸோ அந்த விஷயமும் மற்றவங்களுக்கு வந்து உங்களோட பேச்சு, அந்த நகைச்சுவையான பேச்சு மூலம் மற்றவங்கள வந்து நீங்கள் ஈர்க்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வேலை விஷயத்தில் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி செஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மற்றவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு நீங்கள் மதிப்பு கொடுக்குற ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஓகே, ஒரு சுயநலமில்லாத அன்பு உங்ககிட்ட இருக்கும். அது மூணாவது பர்சனாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு அன்னைக்கு தான் நீங்கள் அவங்கள மீட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு அப்படின்னும் போது இருகரம் நீட்டி அந்த ஹெல்ப்பை உடனே வந்து செஞ்சு கொடுப்பீங்க. ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயமும் உங்களை வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு எங்கேயாவது ஒரு பிஸ்னஸ் விஷயமா போகணும், இல்லை வெளியில் போய் ஒரு விஷயம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா வந்து எல்லோரும் போகிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டாலும் நீங்கள் நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி போய் அந்த விஷயத்தை வந்து வாங்கிட்டு வருவீங்க, இல்லை செஞ்சு முடிச்சுட்டு வருவீங்க. ஸோ உங்களோட சுறுசுறுப்பும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஒரு டெய்லி நீங்கள் வர்ற பாதையை அவங்க பார்த்துட்ருப்பாங்க. நீ இங்கே எப்போ வருவீங்க, அந்த இடமே ரொம்ப ஜாலியாக கலகலன்னு ஆகிடும். ஸோ உங்களோட வரவுக்காக மற்றவங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க, நீங்கள் எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதாவது ஒரு ஜாதி வேற்றுமையோ இல்லைன்னா வந்து ஒரு பணம் உங்ககிட்ட இருக்குது என்கிட்ட இல்லை அந்த மாதிரி ஒரு விஷயத்தையோ அந்த மாதிரி ஒரு சில்லியான மேட்டர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அதுலெல்லாம் வந்து ஒரு நாட்டம் கிடையாது. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் நீங்கள் வந்து பாவிப்பீங்க. ஓகே, ஜாதி மதம் அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு அதுல எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஓகே, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் கூட நீங்கள் அதை வந்து லாவகமாக கையாண்டு அந்த விஷயத்தை வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களை பற்றியான நினைவுகள் வந்து எல்லோருக்குமே இருக்கும் மாதிரி செஞ்சிருவீங்க. இப்போ நீங்கள் ஸ்கூல் படிச்சுட்டு காலேஜ் வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கூல் மேட்டெல்லாம் உங்களை மிஸ் பண்ணுவாங்க. காலேஜ் முடிச்சுட்டு நீங்கள் ஒர்க்குக்காக வந்துட்டீங்கன்னா உங்களோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களை மிஸ் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு எல்லாரு கூடயுமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, உங்களோட ஞாபகங்களை வந்து விட்டுட்டு வருவீங்க. ஸோ ஓ அவனை மாதிரி வந்து ஜாலி டைப் யாருமே இருக்க முடியாது, மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்ட் அப்படின்னு மற்றவங்க உங்களை பற்றி புகழாரம், உங்களுக்கு வந்து புகழாரம் சூட்டக்கூடிய அளவில் தான் பேரை சம்பாதிச்சு வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். இயற்கை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, அதாவது ஒரு மரம் நடுறது, ஒரு செடி நடுறது, ஒரு பூச்செடி வாங்கிட்டு வந்து கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில குணங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். எதையுமே வந்து புத்திசாலித்தனமாக ஒரு அணுகிறது, அதாவது ஹார்ட் ஒர்க்கை விட ஒரு ஸ்மார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ அதனால் வந்து உங்களை எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். மற்றவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களில் வந்து ஈடுபடுறாங்க அப்படின்னா அதை உடனே நீங்கள் வந்து தட்டி கேட்பீங்க. நீ செய்கிறது தப்பு, அப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகத்துக்கு நேராகவே ஸ்ட்ரைட்டாக வந்து பேசிடுவீங்க. ஸோ ஒரு அநியாயத்தை ஒரு தட்டி கேட்குற அந்த குணம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து கவலைப்பட்டே பார்த்துருக்க மாட்டாங்க. எவ்வளோ கவலைகள் உங்கள் மனசில் இருந்தால் கூட, அழுகை வர்ற அளவுக்கு கூட உங்களுக்கு மனசில் கவலை இருந்தாலும் அந்த கவலையெல்லாம் மறைச்சிட்டு உள்ளுக்குள்ளே வலி இருந்தாலும் வெளியில் வந்து சிரிப்பீங்க. ஸோ அந்த குணம் வந்து மற்றவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பொருட்களை எல்லாம் அந்தந்த இடத்துல வந்து நீட்டாக அடுக்கி வைக்கிறது. அங்கே இங்கேயும் செதறி மற்றவங்க போட்டுருவாங்க வீட்டில், இப்போ உங்கள் தம்பியோ தங்கச்சியோ இல்லை உங்கள் ஒய்ஃபோ. ஓகே, வீட்டில் வந்து அங்கேயும் இங்கேயும் பொருளை போட்டும் போது உங்களுக்கு அது பிடிக்காது. திருப்பி அதெல்லாம் எடுத்து திருப்பி வந்து நீங்கள் அந்தந்த இடத்துல கரெக்டாக கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஓகே, எதுவுமே வந்து ஒரு ப்ரிப்பரேஷனோடு இருக்கணும். எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக எது எது எங்கெங்கே இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகே, எந்த திசை நோக்கி போகணும், இப்போ இந்த வழியில் போனால், இப்போ ஒரு இதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து தேடிட்டு இருக்காங்க ஒரு பிரச்சனைக்கு அப்படின்னா, மற்றவங்க சொல்கிற அந்த சொல்யூஷனை விட நீங்கள் சொல்கிற சொல்யூஷன் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுமா அவங்களுக்கு. ஸோ ஒரு எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஒரு முடிவு வந்து மற்றவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, ஒரு யாராவது வந்து ஒரு ரிலேட்டிவோ இல்லை தெரிஞ்சவங்களோ இறந்துட்டாங்க அப்படின்னா கூட மற்றவங்கெல்லாம் வந்து அது கிட்ட போகிறதுக்கே பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த இறுதி சடங்கெல்லாம் செய்கிறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. ஓகே, மாலை வாங்கிட்டு வர்றது, அந்த அவங்களோட பாடியை தூக்குறது வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க. ஓகே, ஒருத்தவங்க இறந்த வீட்டில் கூட நீங்கள் அந்த மாதிரி ஒரு மனிதாபிமானத்தோடு வந்து ஒரு வேலை செய்வீங்க. அது வந்து உங்களோட ப்ரொடெக்டிவெல்லாம் பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. உங்களோட பாதுகாப்பெல்லாம் இல்லை. இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒருத்தவங்க இறந்தவங்களை தூக்கிட்டு போயிட்டு நம்ம தூக்கிட்டு போனோம்னா நமக்கு பாடி பெயின் ஆகும், அது ஆகும், இது ஆகும். அதெல்லாம் பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. உடனே போய் டக்குன்னு இறங்கி அவங்களுக்கு என்னென்னலாம் ஹெல்ப் வேணுமோ அதெல்லாம் வந்து நீங்கள் செய்வீங்க. ஸோ இந்த குணம் இருக்குது பாருங்களேன், இது வந்து கடவுள் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு. ஓகே, இந்த குணம் வந்து தான் கடவுள் வந்து உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸும் உங்ககிட்ட இருக்குது. அதனால தான் வந்து மற்றவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எமோஷ்னலாக எதையுமே ஃபீல் பண்ணுவீங்க. மற்றவங்களோட வலி என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும் நல்லா. ஸோ அவங்க இடத்துலேருந்து பிரச்சனையை வந்து நீங்கள் யோசிப்பீங்க. அந்த இடத்துல நான் இருந்தால் நான் என்ன நினைப்பேன், இல்லை நான் என்ன செய்வேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, அவங்களோட இடத்துலேருந்து யோசித்து முடிவுகளை எடுப்பீங்க. ஓகே, மற்றவோட உங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸுக்கு வந்து நீங்கள் மதிப்பு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் நினச்சதை விட நீங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. ஓகே, நீங்கள் நினச்சதை விட நீங்கள் வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல். ஏன்னா இது வந்து உங்கள் ஜீன்லேயே இருக்குது. இந்த உதவி செய்கிற குணம் இருக்கு இல்லையா, இது வந்து உங்களோட ஜீன்லேயே இருக்குது. உங்கள் அப்பா கிட்டேருந்து இல்லை உங்கள் தாத்தா கிட்டேருந்து வந்திருக்கிற, தாத்தா பாட்டிக்கிட்டேருந்து வந்திருக்கிற குணம் அது. ஓகே, அதனால தான் வந்து கடவுள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸை கொடுத்துட்டே இருக்கார். ஸோ எல்லாத்தையுமே வந்து மெதுவாக யோசித்து ஒரு நல்ல முடிவு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து எடுப்பீங்க. ஓகே, ஸோ இந்த தேவையில்லாத மூட நம்பிக்கைகள்லாம் உங்ககிட்ட கிடையாது.
You are brilliant. Okay, நீங்கள் வந்து very very brilliant soul. Okay, brilliant people. So உங்களை வந்து உங்களோட ப்ரில்லியன்ட், அதாவது புத்திசாலித்தனம், அது வந்து எல்லோருக்குமே பிடிச்சிருக்கிறதுனால தான் உங்களை வந்து எல்லோரும் விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you so much.